Hai Makkaley, this is Ibbu. இன்னைக்கு நம்ம சேனலில் பிரபலமாக இருக்க Parithabangal சேனல் நடத்துகிற கோபி மற்றும் அவங்க ஃப்ரெண்டு சுதாகர் அவங்க மேலே கோவையில் போலீஸில் கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான புகாரை பற்றி அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த புகாருக்கு பின்னால் இருக்கிற காரணம் என்ன, யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க, எதுக்காக இந்த விவகாரம் ஒரு பெரிய விவாதமாக மாறுச்சு, எல்லாத்தையும் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நம்ம சேனலை தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் இந்த வேர்ல்டில் நடக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு 10 நிமிஷத்தில் உங்கள்கிட்ட கொண்டு வந்து ஈஸியாக என்னால் சேர்த்த முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நெல்லையில் ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. அது என்னன்னா, ஐடியில் வேலை பார்த்துட்டு இருக்க கவின்ற ஒரு பையனை வெட்டி கொன்னுட்டாங்க. இந்த சம்பவத்தை பற்றி போலீஸ் விசாரணை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ரெண்டு குடும்பத்துக்கும் தனிப்பட்ட பிரச்சனை, இது சமூக ரீதியான எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் இந்த சம்பவம் நடந்த கொஞ்ச நாள்லயே Parithabangal அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல இந்த கொலை வந்து ரெண்டு சமூகங்களுக்கு இடையிலான ஒரு மோதல் அப்படிங்கிற மாதிரி அவங்க வீடியோ வந்து வெளியே போட்டிருக்காங்க. அவங்க அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் சமூக ஊடகங்களில் பெரிய விவாதமாக போச்சு. செம்ம விமர்சனம், கடுமையான எதிர்ப்பு ஃபேஸ் பண்ணாங்க. இதெல்லாம் ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சது. அப்போதான் வழக்கறிஞர் கார்த்திக் தனுஷ்கோடி கோவையில் இருக்க காவல் ஆணையர் அலுவலகத்தில் நேரடியாகவே மனு கொடுக்குறாரு அவங்க ரெண்டு பேர்த்து மேலேயும். அந்த மனுவில் என்ன சொல்றாருன்னா, Parithabangal சேனல்ல வெளியிட்ட வீடியோல ரெண்டு சமூகத்தையும் கேலி செய்யற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அடையாளம் காட்டுற மாதிரியும் அந்த சமூகத்தை ரொம்பவே இழிவுபடுத்துற மாதிரியும் இருந்திருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லை, அவர்கிட்டயே அரிவாளை கொடுத்து வெட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ற மாதிரி சொன்ன அந்த வசனம் கூட ரொம்பவே சர்ச்சையை உண்டு பண்ணியிருக்கு. இந்த வீடியோ சமூகத்துல இருக்க சமூகத்தினரை ரெண்டு பேர்த்துக்கும் நடுவுல வந்து ஒரு விரிசலை உண்டு பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ வந்து உடனடியாக யூடியூப்ல இருந்து டெலிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ஃபைனலாக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி வீடியோலாம் வந்து வெளியில வராத மாதிரி நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து அவர் ஒரு கோரிக்கையை வந்து அங்கே வச்சிருக்காரு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் சுதாகர் கோபி எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க மேலே வந்தாங்கன்னு. ஒரு ஈவெண்ட்ல அவங்கள வந்து அலோவே பண்ணல. அப்போ அதை வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு தான் அவங்க இந்த அளவுக்கு பெரிய ஆளாக வந்தாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு வீடியோ வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து எதிர்த்து ஒருத்தவங்க வந்து கேஸ் போட்டிருக்காங்க. என்ன கேட்டால் அவங்க வந்து ஒரு சமூகத்தை குறிப்பிட்டு எந்த விஷயமுமே பண்ணல. அவங்க எப்பயும் பண்ணுற அந்த காமெடியில தான் பண்ணியிருக்காங்க. எதையுமே குறிப்பிட்டு பண்ணவே இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பாக தெரியல. இப்போ இதில் பிரச்சனை என்னன்னா, யூடியூப்ல நம்ம எல்லாருமே பேசுகிற விஷயம் வந்து ஆயிரக்கணக்கான ஏன் லட்சக்கணக்கான பேர்த்திட்ட போய் சேரும். இந்த மாதிரி குறிப்பாக சமூகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசும்போது பார்த்து பேசணும், வார்த்தையில ரொம்ப கவனத்தோட பேசணும்.
ஏன்னா சாதாரணமாக ஒரு வீடியோ வந்து ஒரு மில்லியன் கணக்கில் வந்து பார்க்குறாங்க அப்படின்னா, ரொம்ப வைரலாக பார்க்குறாங்க, வைரலாக போகுது, வைரலாக பார்க்குறாங்க அப்படின்னா அது வந்து நம்ம ரியல் லைஃப்லேயும் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால நம்மள மாதிரி யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு வார்னிங் சைன் மாதிரி தான் இருக்குது. போலீஸ் இதில் என்ன முடிவெடுக்கிறாங்கிறத நம்ம எல்லாருமே பார்ப்போம். இப்போ எல்லாத்துட்டையும் இருக்க ஒரே கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த கேஸை போலீஸ் எடுத்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டாங்களா, இல்லை வீடியோவை யூடியூப்லேருந்து டெலீட் பண்ணிட்டாங்களா, இல்லை கோபி சுதாகர் இதுக்கு வந்து என்ன பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மக்களை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யூடியூப் வீடியோவில் சமூகத்துக்கு எதிராக வார்த்தைகள் வந்தால் அது ஃப்ரீடமான ஸ்பீச்சா இல்லை லா பிரேக்கப்பா, லா பிரேக்கான வேடா? நீங்களே சொல்லுங்கள். கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட உண்மையான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம IbbuTalks சேனலை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.